யூடியூபர் savukkushankar அவர்கள் இப்போ சமீபத்தில் அரெஸ்ட் ஆகி இவர் மேலே வந்து கிட்டத்தட்ட 7 கேசஸ் வந்து போடப்பட்டிருக்கு. ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். இவர் கைது செய்யப்பட்டதாக இருக்கட்டும், இதற்கு பிறகு வந்து இவரை வந்து கடுமையாக அடித்தாங்க, ஜெயிலில் தாக்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் பேரில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கேசஸ் வந்து போடப்பட்டது. அது மாதிரி இவருடைய வீட்டில் வந்து கஞ்சா இருக்கிறத வந்து கண்டுபிடிச்சி சீல் வைத்தது மதுரவாயல் உள்ள அவருடைய வீட்டில். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சைபர் கிரைம் போலீஸார் வந்து நடவடிக்கை எடுத்தது. எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா, காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்கள் குறித்து சமூக வலைதளங்களில் இவர் வந்து அவதூறாக பேசினார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக வெடிச்சதுன்னு தான் சொல்லணும். இப்போ இதை எதுக்காக நம்ம பேசுகிறோம் இந்த வீடியோவில் அப்படின்னா, இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் பற்றி பேசுகிற போது வந்து பயங்கரமாக பேசியிருப்பார். விமர்சனங்கள் வச்சதாக இருக்கட்டும், அது மாதிரி rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வந்தால் நான் வந்து அடித்து ஓட விடுவேன், அவரை ஒரு வழி பண்ணுவேன் அப்படி இப்படின்ட்டு என்னென்னமோ பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவ்வப்போது யாரையாவது விமர்சனம் பண்ணுறதுங்கிறது இவருடைய ஒரு பாணியாகவே இருந்துச்சு. இதனால் சமூக வலைதளங்கள்லேயும் நிறையா இவர் மேலே விமர்சனங்கள் வரும். நிறையா பேர் கடுமையாக இவரை தாக்கி பதிவுகள் போடுவாங்க நெட்டிசன்ஸ்லேருந்து நிறையா பேர். இருந்தாலுமே இவர் தன்னுடைய விஷயத்த வழக்கமான பாணியை விடவே இல்லை. அவ்வப்போது வாய்ப்புகள் கிடைக்கும்போது யாரையாவது தாக்கி பேசுகிறதும் விமர்சிக்கிறதையும் வந்து ஒரு வேலையாகவே வச்சுருந்தாருன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வராருன்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கு பிறகு விஜய் அவர்களையும் வந்து கடுமையாக விமர்சித்தார். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா விஜய் அவர்களுக்கும் எனக்கும் தான் இதுக்கப்புறம் சண்டை போட்டியே எங்கள் ரெண்டு பேருக்கும் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லி நம்ம நிறையா பேர் எதிர்பார்க்கவே இல்லை. பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா savukkushankar அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டதாக இருக்கட்டும், இவர் மேலே வந்து கேசஸ் போடப்பட்டதாக இருக்கட்டும், இது மூலமாக நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இப்போது rajinikanth அவர்களை வந்து அடித்து ஓட விடுவோம், அது பண்ணுவோம், இது பண்ணுவோம் அப்படின்ட்டு யார் யாரோ பேசுகிறாங்க அப்பப்போ. ஆனால் கடைசியில் அப்படி பேசுகிறவங்களுக்கு தான் அது எல்லாமே நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து எடுத்து காட்டுது. அது குறிப்பிட்டு இந்த விஷயத்தை வச்சு நம்ம சொல்லலை, அதிகமாக நடந்ததும் அப்படி தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ இதுக்கு பிறகு savukkushankar அவர்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குங்கிறது தெரியல. ஏன்னா இப்போது எந்த மாதிரியான நடவடிக்கைகள் வந்து இவர் மேலே தொடர்ச்சியாக எடுக்கப்பட போகுது, இதுக்கு பிறகு தொடர்ச்சியாக வந்து சிறையிலேயே வந்து வைக்கப்படுவாரா இல்லை என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக இந்த நேரத்தில் அவர் உணர்ந்திருப்பார் நிச்சயமாக, தேவையில்லாமல் நம்ம வந்து பேசியிருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி இவர் உணர்ந்திருப்பாருன்னு நம்ம நம்புகிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இது பற்றி? மேலும் இவர் rajinikanth அவர்களை பல இடங்களில் கடுமையாக விமர்சித்தவர். திடீர்னு rajinikanth அவர்களுடைய ரசிகன் நான் சொல்லுவார், அதுக்கு பிறகு அதே ஆளை மறுபடியும் விமர்சிப்பார், அதே நபரை. இப்படி மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஒருத்தர் தான். உங்களுடைய கருத்து என்ன அவருடைய அந்த கைது பற்றி, இவருக்கு கடுமையான அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதை எப்படி பார்க்குறீங்கிறத கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.